அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். ராஹத் பஸ் சர்வீஸ் நிறுவனத்தில் மக்கள் வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. முதலீடு பண்ண இந்த எழுநூறு கோடி ரூபாயை வந்து திட்டமிட்டு வந்து மோசடி பண்ணியிருக்காங்கன்னு பொதுமக்கள் வந்து திருச்சி மன்னார்புரம் குற்றப்பிரிவு போலீஸார்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஒரு முக்கியமான செய்தியை சொன்னால் தமிழக மக்களுக்கு, குறிப்பாக இதில் இஸ்லாமிய மக்கள் வந்து நிறைய பேர் வந்து பணம் போட்டிருக்கிறதுனால எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய வீடியோவாக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ சம்மந்தமாக வந்து ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நண்பர்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டையில் தான் வந்து ராஹத் பஸ் சர்வீஸ்னு சொல்லிட்டு திரு கமாலுதீன் அவர்களால் துவங்கப்பட்டிருக்கு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வாக்கில், அதாவது பதினாலு பதிமூணில் சாதாரண பஸ்ஸு ஒரு ஒரு பஸ்ஸு விட்டுக்கிட்டு இருந்தார். அதாவது த தஞ்சாவூர் கும்பகோணம், கும்பகோணம் அப்படி மன்னார்குடி இப்படி விட்டுருந்தாங்க. வேனு வச்சுருந்தாங்க, ஸ்கூல் ட்ரிப் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது பங்குதாரர்கள்லாம் நிறைய பேரை கொண்டுட்டு வந்தாக்கா இது வந்து சென்னைக்கு விரிவுபடுத்தலாம், பெரிய வெளி மாநிலங்களுக்கெல்லாம் விரிவுபடுத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள்கிட்ட முதலீடு வாங்கினார். குறிப்பாக வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவங்கள்ட்ட ஃபாரினில் இருக்க Singapore, Brunei, Dubai, Kuwait, Saudi Arabia, Muscat, புரு இந்த மாதிரி நாடுகளில் இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து நிதியை திரட்டி வாகனங்களை வாங்கி ஒரு லட்சம் ரூபாய்க்கு வந்து இரு அதாவது ரெண்டாயிரம் ரூபாயாக பங்கு தொகையாக அவங்களுக்கு வந்து கொடுக்குற ஒரு ஆசை வார்த்தை காட்டினார். ஸோ ஆசை வார்த்தைங்கிறது தான் நேர்மையாக தான் போயிட்டு இருந்துச்சு. இருபது வருஷ காலம் நேர்மையாக போகும்போது இந்த கொரோனாவுடைய காலம் வரும்போது தான் அவருக்கு வந்து பிரேக் ஆகி போச்சு. ஏன்னா வாகனங்களுக்கு வந்து டேக்ஸ் கட்டணும், இன்சூரன்ஸ் கட்டணும், நின்றுக்கிட்டு இருக்கிற வண்டியை பராமரிக்கணும், டிரைவருக்கு சம்பளம் கொடுக்கணுங்கிற பல பிரச்சனை இருக்கும்போது மக்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் ஃபஸ்ட்டு கட்டியிருந்தாங்க. இந்த எழுநூறு கோடி ரூபாய் டா அந்த டார்கெட் நெருங்கும் போது ஏழாயிரம் பேர் வந்து டோட்டலாக வந்து மக்கள் மொத்த மக்கள் தொகை வந்திருக்காங்க. இது வந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு முழுக்கவே வந்து இஸ்லாமிய சகோதரர்களால் நட அந்த பணத்தை கொடுத்து இந்த நிறுவனத்தை மிகப்பெரிய அளவில் நிறு நடத்திட்டு வந்தாங்க. இவங்களுக்கு வந்து எந்த விதமான பாண்டு கொடுக்கல. அதாவது பத்திரம், அதாவது இரநூறு ரூபாய் பத்திரத்தில் டைப் பண்ணி திரு கமாலுதீன் அவருடைய மனைவி மகன்களை சேர்த்து அந்த ஒரு வாகனத்துக்கு வந்து ஒரு அஞ்சு பேர், பஸ்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு பேர், இருபது பேர், இந்த மாதிரி ஒரு கூட்டு சேர்த்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் பஸ்ஸுக்காகவும் வாகனங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா போடுறவங்களுக்குலாம் வந்து சிறிய காரு, பஸ்ஸு, அதாவது வேனு, டெம்போ லாரி, இதுக்கெல்லாம் வந்து அவங்களை வந்து முதல் முதலீட்டாளர்களாக, அதாவது உரிமையாளர்களாக சேர்த்து பங்குதாரர்களாக சேர்த்து வாகனத்தை வந்து இயக்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கொரோனா காலகட்டம் வரும்போது வந்து இவங்களால் கொடுக்க முடியாததுனால பாதி தொகையை கொடுத்தாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தாரு. கண்ணு சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நெருங்கி மிடில், அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மாதத்தில் வந்து சுத்தமாக கொடுக்க முடியாத நிலைமை வந்தோடனே தவணை கேட்டிருந்தாங்க. ஒரு ஆறு மாதம் தவணை கேட்டிருக்கும் போது தான் வந்து அவர் வந்து கொரோனாவுடைய காலகட்டத்தால் கொரோனாவோட பாதிப்புனால காலமாயிட்டார், இறந்து போயிட்டார். திரு கமாலுதீன் இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்களுடைய வாரிசுதாரர்கள்கிட்ட போய் மக்கள் வந்து பணம் கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அடியாட்களை வச்சு மிரட்ட ஆரம்பிச்சதா சொல்லிட்டு அவங்க சகோதர அவருடைய கமாலுதீனுடைய சகோதரர்கள் மூலமாக கொலை மிரட்டல்லாம் வந்ததா சொல்லிட்டு பொதுமக்கள் சொல்கிறாங்க. உடனே தஞ்சாவூர் மாவட்டத்தில் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது அப்படி நிறைய பிரச்சனை வரும். அவர் என்ன குற்றப்பிரிவு புலனாய்வுத்துறை திருச்சி மண்டலத்துக்கு அவங்க அனுப்பி வைக்க சொன்னாங்க. அப்போ வந்து திருச்சி மண்டலத்தில் வந்து மன்னார்புரத்தில் இந்த கம்ப்ளைண்ட் வந்து நிறைய பேர் புதி பதிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. எழுநூறு கோடி ரூபாய் மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ குறிப்பாக லேட்டஸ்ட்டாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடந்த வாரம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூரில் பனகல் கட்டிடம் அருகே வந்து ஒரு சின்ன ஒரு பேரணியும் ஒரு ஆர்ப்பாட்டமும் அந்த தஞ்சாவூரில் இருக்கிற மக்களால் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. ரெண்டு வருஷம் ஆச்சு எங்களுடைய பணம் என்ன ஆச்சு அப்படிங்கக்கூடிய கோணத்தில் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. ஒரு குறிப்பாக ஒரு செய்தி சொன்னேன், கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி ரெண்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டசபை கூட்டத்தொடரில் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஆருத்ராவுடைய மோசடி, எல்லாம் ஐஎஃப்எஸ் மோசடி, எல்ஃபின் எல்காம் மோசடி, ராஹத் பஸ் சர்வீஸ் மோசடி, இந்த மோசடிக்கெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு தக்க தீர்வு கண்டு மக்களுக்கு பணத்தை வழங்கி கொடுங்க ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்ததை நான் பல வீடியோக்களில் நான் போட்டிருக்கேன். பார்க்காத நண்பர்கள், புதிய நண்பர்கள் யாராவது சொந்தங்கள் வந்திருந்தாங்க என்னுடைய பிரிவியை போய் உடனே போய் பார்த்துருங்க. இதன் அடிப்படையில் வந்து ஒரு விசிட்டுக்கு வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சர் வரும்போது மக்கள்லாம் கோரிக்கை மனு வச்சாங்க. சார் என்னுடைய பணம் வந்து இவ்வளோ வந்து லாஸ் ஆகிருக்குது, இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி யார் யார் திருச்சி ம மன்னார்புரத்தில் இருக்கிற யூஓடபிள்யூட அதிகாரின்னு சொன்னாக்கா லில்லி கிரேஸ் டிஎஸ்பியாக இருக்கிறார். அவர்கிட்ட இந்த வந்து ஒரு அவருடைய உதவியாளரை கூப்பிட்டு உதயநிதி ஸ்டாலின் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்கன்னா, உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுத்து மக்கள்கிட்ட பணம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு பண்ண சொல்லுங்கன்னா கேஸ் நடந்துகிட்டு இருக்கு சார் அப்படின்னாங்க. மக்களை பார்த்து பொறுமையாக சொல்லியிருக்காரு. தலைவர் ஆட்சியில் செய்வதை தான் சொல்லுவோம், சொல்லுவதை தான் செய்வோம். எங்களுடைய டாபிக் இல்லையா தாரக மந்திரம். ஓகே, ஒரு முக்கியமான இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி, உதயநிதி ஸ்டாலின் வந்து சொன்னதை தான் செய்வோம் அப்படின்னு சொன்னது வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் வந்து நிச்சயமாக வந்து தீர்வு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தேர்தல், அதாவது பாராளுமன்ற தேர்தல் வரதுனால இப்போ கொஞ்சம் த கொஞ்சம் பொறுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களுக்கு அந்த மாநாட்டில், அதாவது இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேரணியில் நடந்த அந்த சம்பவத்துக்கு வந்து இன்னும் சொல்ல போனால் தஞ்சை மாவட்ட செயலாளர் மூலமாகவும் தஞ்சை மாவட்ட தலைவர் மூலமாகவும் அந்த செய்தியை வந்து பொதுமக்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரவுடிங்கெல்லாம் வச்சு மிரட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் மு க ஸ்டாலின் வந்து ஒரு விசிட் வரும்போது ஸ்டாலின்கிட்டையும் வந்து முதலமைச்சர்கிட்டையும் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ராஹத் பஸ் சர்வீஸ் எங்களுக்கு வந்து இவ்வளோ பங்கு இருக்குது சார், எங்களுக்கு இவ்வளோ லாஸ் ஆகிருக்கு, இதுவரையிலும் அவர் கொடுத்த பணத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட எங்கள் நாங்கள் கட்டின பணத்தை வந்திருக்கோம், எங்களுக்கு அசல் மட்டும் கொடுப்பாங்களா வட்டியும் சேர்த்து கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்கிற அடிப்படையில் தமிழ் சொந்தங்களுக்கும் டிட்டு சேனல் சொந்தங்களுக்கும் தமிழக மக்கள் யாரெல்லாம் இப்போ வந்து முதலீடு பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் உலக தமிழர்களுக்கு வேர்ல்டு வைடில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வீடியோ நான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம அனுப்புகிறோம். அதே சமயத்தில் ராஹத் பஸ் சர்வீஸில் முதலீடு பண்ணியிருக்கும் முதலீட்டாளர்களுக்கு உடனடியாக பணம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு லில்லி கிரேஸ் மூலமாக ஒரு அழுத்தம் கொடுத்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். வந்து இந்த கேஸை வந்து துரிதப்படுத்தி மதுரையில் ரொம்ப விரைவாக இந்த ப- பட்டுவாடா பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவையும் எடுத்திருக்கிறாங்க. ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறேன். இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாடு அரசுடைய காதுக்கு போயிருக்குது, தமிழ்நாட்டு அரசுடைய கதவை தட்டியிருக்குன்னு தான் சொல்லலாம். இது மாதிரி சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான நீங்கள் வீடியோ பார்க்கணும்னு சொன்னாக்க டிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.